இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம். ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.
கோவை பாலக்காடு சாலை கோவை புதூர் பகுதியில் தனியார் அரங்கம் ஒன்றில் கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தின் பத்தாம் ஆண்டு கலை விழா, தமிழ்நாடு நாடக மற்றும் நாட்டுப்புற கலைஞர் சங்கத்தின் கோவை மாவட்டத்தின் இரண்டாம் ஆண்டு விருது விழா ஆகியவை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நடிகர் ராதா ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நாடக கலையில் மிகப்பெரிய கஷ்டங்கள் உள்ளே இருக்கிறது எனவும், ஆனால் அதையெல்லாம் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் நாடக கலைஞர்கள் அவர்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள் என தெரிவித்தார். இது போன்ற நிகழ்ச்சியை நடிகர் சங்கத்தில் செய்வோமா என்று தெரியவில்லை, நான் இங்கு வரவில்லை என்றால் நல் உள்ளங்களை இழந்திருப்பேன் என தெரிவித்தார். நாட்டுப்புற கலைஞர்கள் இல்லை என்றால் கிராமங்களில் நிகழ்ச்சியே நடக்காது எனவும், ஜல்லிக்கட்டு காளையை போன்றுதான் நாட்டுப்புற கலைஞர்கள் தெய்வ சக்தி வாய்ந்தவர்கள் என புகழ்ந்தார். மேலும் நாடக கலை என்று சொன்னவுடன் இந்த நிகழ்ச்சிக்கு விரும்பிதான் வந்தேன் எனவும், நானும் ஒரு நாடக கலைஞரின் மகன்தான் என தெரிவித்தார். நாடக கலைஞர்களை செய்தியாளர்கள் பெரிதுபடுத்துங்கள் எனவும் கேட்டுக்கொண்டார். நாடக கலைஞர்களுக்கு அரசு தற்பொழுது வழங்கி வரும் உதவித்தொகை மூவாயிரம் ரூபாயை ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கினால் மிகவும் மகிழ்ச்சி எனவும், நாடக கலைஞர்களுக்கு அரசு நன்றாகவே உதவி செய்கிறது எனவும் கூறினார்.
இங்கே என் கண்முன்னே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, நான் இங்கே வர வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்ட என்னுடைய அன்பு சகோதரி, நீண்ட நாள் என் குடும்பத்தில் ஒருவராக இருந்து திருமதி அனிதா அவர்களே, மேலும் உபசரிப்பு என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய அன்பு சகோதரர் விஜயதன் விஜயன் அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு பெருமை என்னன்னா, அவருடைய தந்தையாரும் வந்திருக்கிறார். நான் ஏன்னா முதல்ல பயந்தேன், உண்மையை சொல்கிறேன், சார் வருவாரான்றதை யோசித்தேன். ஆனால் நீங்களும் வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதே போல் திருமதி விஜயன் அவர்களையும் வணங்கி இருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் மேலே உள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நல்ல உள்ளத்திற்கும் என்னுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா, நடிகர் சங்கத்திலேருந்து வந்ததுனால நான் வெளியே வந்துட்டேன் ரொம்ப வருஷம் வருஷம். என் நிலைமை என்னென்னா, இவர் எனக்கு ஞாபகப்படுத்துறாரு, இது கோவை மாவட்ட நடிகர் சங்கம் சார்னு. அந்த அளவுக்கு போயிருக்கோம்னு இவங்க நினைக்கலாம். பொதுவாக சினிமாக்காரன் மட்டும் இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள நான் வரதா இல்லை. ஏன்னா வராதவங்க ஃபோட்டோலாம் போட்டிருக்கும்போது எனக்கு கோபம் தான் வரும். நான் ரொம்ப கோபக்காரன்.
நியாயத்துக்காக கோபமாக இருப்பவன். என்னை பார்த்தால ரொம்ப பேர் சொல்லுவாங்க, இந்த நாடக நடிகர் சங்க ஆளுங்களுக்கு தெரியும், இந்த ஈரோடு சாமியெல்லாம் வந்திருக்காரு ஔவையார் வேஷம் போட்டுக்கிட்டு, உட்காரு உட்காரு இருக்கட்டும். அவர்லாம் எனக்கு நல்ல நண்பர், அவர் வீட்டுக்கெல்லாம் போவேன் வருவேன். ஏன்னா நம்ம எப்பயுமே இல்லாதவர்களுக்கு புகழ்ந்து புகழ்ந்தே தான் நாசமாக போயிருக்கோம். இருக்கிறவர்களை புகழ மாட்டோம். அவங்க இருந்துட்டாங்கன்னா திட்டுவீங்க, இருக்கிறவங்கள திட்டுவீங்க, இல்லாதவங்கள பா பாராட்டுவீங்க. ஏனென்றால் மகாத்மா காந்தியை சொல்றது ஒரு இந்தியன் தான். அவர் ஒன்றுமே தப்பாக செய்யலை, பாவம். அவர் ஏதோ நாட்டுக்கு நல்லது வரணுமேனு அவர் பட்னியாக இருந்து போராடி இருக்கார். நல்லது செஞ்சால் மட்டும் ஒத்துக்க மாட்டோம். அதெல்லாம் ஒரு உதாரணங்கள் என்று சொல்லி, ஏன்னா நீங்கள் இங்கே அழைக்கும் போது, அனிதா அவர்களை அழைக்க அழைக்கும் போது நானும் வரவேணான்னு தான் நினச்சேன். என்ன வந்துட்டு கோயம்புத்தூர் நாடக நடிகர் சங்கம் தானே, எனக்கு நடிகர் சங்கத்தோடு ரொம்ப தொடர்பு உண்டு. கோயம்புத்தூரோட எனக்கு அவ்வளோவா இல்லை. ஏன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு பத்து பேரும் இருபது பேருக்குள்ளே தான் மெம்பர்ஸாக இருக்கும். அது டிஎம்எஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க மெம்பர்ஸாக. அதனால் நான் இங்கே வந்து அவ்வளோவா ஓட்டு கூட கேட்க வர்றதில்லை, அவங்க போட்டுருவாங்க. ஏன்னா பார்க்காத கடவுளைத்தானே கும்பிடுகிறோம். அதனால் நம்மளை பார்க்கலன்னா அவங்க எப்படி ஓட்டு போட்டுருவாங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இப்போ சகோதரர் விஜய் அவர்கள் சொல்லும்போது, சார் உட்காருங்க சார், அவர் சொல்லும்போது இது எங்களுக்கு வந்து அஞ்சாவது தலைமுறைங்க இங்கே இருக்கிறோம். அஞ்சாவது தலைமுறையும் உங்களை காக்கு காத்து கொண்டு இருக்கிறோம்னா அது வந்து தமிழ்நாட்டு மக்கள். அதனால் அவர்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லுங்க. ஏன்னா எந்த விதமான விகல்பமும் இல்லாமல் அஞ்சாவது தலைமுறை நான் சொல்லும் போது ஆச்சரியப்பட்டேன். அப்போ சொந்த ஊர் அது இது எல்லாத்தையும் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அஞ்சாவது தலைமுறை இங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஏற்பாடு. சகோதரர் விஜயன் அவர்களை நான் ஏன் பாராட்டுகிறேன் என்றால், இந்த கலைக்கு மொத்த பொறுப்பும் அவர்தான். நான் மிகவும் பாராட்டுகிறேன். எதுக்கு பாராட்டுறேன்னா, இந்த கலைக்கு அவங்களுக்கு தொடர்பே கிடையாது, கனெக்ஷனே கிடையாது. ஆனால் ஒரு கல்லூரி வைத்திருப்பதனால் இடம் இருக்கிறது, இடம் இருந்து பிரயோஜனம் இல்லை, மனம் இருக்கிறது அவர்களுக்கு.
அதனால் நான் மிகவும் பாராட்டி இந்த கலையை அவர்கள் எல்லாம் இருக்கும் வரை அழியாது என்பதற்கு இது ஒரு பெரிய உதாரணம். நான் கேட்டேன், எதுக்குங்க இந்த மாதிரி இந்த டான்ஸ் கீன்ஸ்லாம் வச்சுருக்கீங்களே, எல்லாம் இந்த பக்கமாக வச்சுருக்கீங்களே ஏன்னு கேட்டேன். இல்லைங்க, சினிமாவில் இருக்கிறவங்க அவங்க அவங்களாம் ஆடி இருக்காங்க, ஆனால் இருந்தாலும் இவர்கள் ஆட்டம் தாங்க அழியாத ஆட்டம். அது அவர் வந்து என்கிட்ட சொல்லி நான் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு. அதில் தான் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்று சொல்லி, நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, இந்த கலையே தான் கதின்னு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள். அவங்க பேரு நாங்கள் வச்சிருக்கிறது என்னன்னா, சோமசுந்தரம் உள்ள சொக்க பார்த்தா வெள்ளை, உள்ள பார்த்தா நொல்லைன்னு சொல்லுவோம். அவ்வளோ கஷ்டம் இருக்கு உள்ள. எல்லாம் அதையெல்லாம் மீறி இன்னைக்கு பாருங்க, அவங்க மாதிரி சந்தோஷமா இருக்கிறவங்க வேற யாருமே இருக்க முடியாது. இப்படி கை நிறைய ஆட்களை சந்தோஷப்படுத்துவதனால் அந்த வாழ்த்து முழுவதும் விஜய் சார் அவங்க குடும்பத்தாருக்குத்தான் பேசுறாரு. நான் இதை ஏன்னா சொன்னேன், இப்போ மேடையில் சொல்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா மேடையில் சொல்லணும்னா யாருக்குமே தெரியாது. நம்முடைய நல்ல எண்ணம் கொண்டவர்கள் நீங்களெல்லாம் வாழ்வதற்காக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னா பெருமையாக இருக்கிறது. ஏன்னா இது நம்ம நடிகர் சங்கத்தில் நாங்கள் செய்வோமா தெரியல, இருந்தாலும் இங்கே செய்கிறார்கள். இந்த இடத்தையும் அளித்து அது முதல்ல போய் ஷிர்டி பாபாவை போய் கும்பிட்டு இது நல்லபடியாக நடக்கணும்னு கும்பிட்டுட்டு வர்றார். இந்த அளவுக்கு பொறுப்பான இதயங்களை நான் பார்த்ததில்லை. ரொம்ப மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. ஆனால் ஒன்று மட்டும் யோசிச்சேன், எதுக்குடா இது நம்மளை போய் கூப்பிட்டுருக்காங்க? ஏன்னா நான் வில்லன் நடிகன், நான் ரொம்ப நல்லவன் ரொம்ப கெட்டவன், ரெண்டு ஏரியா தான் நமக்கு. ஆனால் வில்லன் நடிகனை வந்து எவ்வளோ ம மரியாதை கொடுத்து கூப்பிடுறாங்களேன்னு நினச்சேன். அது ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. நான் ஒரு பொண்ணை கடத்திக்கிட்டு போய் கெடுத்துடலாம்னு நினைக்கிறதுக்கு எல்லா கதவையெல்லாம் சாத்திட்டு யாரும் பார்க்காத இடமா பார்த்து கெடுத்துருவேன். ஆனால் கதாநாயகன் அப்படி அல்ல, வந்து எங்களெல்லாம் அடித்து போட்டு காப்பாற்றி நீர்வீழ்ச்சி, பீச்சு, பார்க்கு, அங்கே எங்கன்னு ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குற மாதிரி லவ் பண்ணுவாங்க. இந்த இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் இவங்க என்ன கூப்பிட்டுருக்காங்க, இவர் எவ்வளோ நல்லவர் தான்.
என்ற ஒரே ஒரு பெருமையான ஒரு எண்ணத்தோடு என்னை அழைத்தமைக்கு நான் ஒருவேளை வரலன்னா இவ்வளவு நல்ல உள்ளங்களையும் இழந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். வராதவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், ரொம்ப பேருக்கு தெரியல இந்த இடத்துல இந்த ஒரு நல்ல எண்ணத்தை பற்றி தெரியவில்லை. ஏன்னா இந்த ராஜா கிரீடம் போட்டிருக்கீங்க, அது போட்டிருக்கீங்க, வேஷம் போட்டிருக்கீங்கன்னா எனக்கு பழக்கம் உண்டு. பழக்கம் இல்லாதவர்களுக்கு பழகி கொடுக்கிறார்கள் என்றால் எனக்கு அதான் பெருமையாக இருக்கிறது என்று கூறி இந்த இடத்திலே நான் வந்து உட்காருவதற்கு உறுதுணையாக இருந்த மீண்டும் ஒரு முறை அனிதா அவர்களுக்கும், ஐயா பக்கத்திலே இருந்து என்னை பாதுகாத்துக் கொண்ட விஜயன் ஐயா அவர்களுக்கும், அவருடைய ஓட்டுநர் ஜோசப், அவர் பேரு ஜோசப் அவர்களுக்கும், இந்த கல்லூரி முதல்வர் அத்தனை பேருக்கும், அரவிந்த் ஷா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை கூறி என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
That is, இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்ததுக்கு என்னென்னா, கோயம்புத்தூர் நாடக கலைஞர்கள் அவர்களோட பேரில் அவங்க எல்லாருமே சேர்ந்து செய்த இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வர வேண்டும். ஏன்னா இதில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, பட் இருந்தாலும் அவங்களாம் வரல. இருந்தாலும் சொல்லிட்டு இது வரேன்னு, அதுலேயும் நாடக நிகழ்ச்சின்னா நம்ம வராமல் இருந்தோம்னா தவறாயிடும். நிறைய வேலை இருக்குது மெட்ராஸில் சொன்னால் யாருக்கு தெரிய போகுது இல்ல? இருந்தாலும் அதையெல்லாம் மீறி எனக்கு தெரியும் இந்த நாடக கலைஞர்கள் பிரமாதமாக இருக்கும்ன்றது எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு முதல்ல ஈடுபாடோடு இருந்தேன், இப்போ கொஞ்சம் வெட்டு விலகிட்டேன். ஆனால் வரும்போது என்னை உபசரித்தவர்கள் வந்து, நான் வர வேண்டும் சொன்னவர் அனிதா, என்னை வந்து உபசரித்தவர் வந்து இந்த கல்லூரியின் முதல்வர் அவர் விஜயன் வந்து ஏர்போர்ட்லேருந்து என்னை கூப்பிட்டு வந்து ஹோட்டலில் இறக்கி விட்டுட்டு திருப்பி ஹோட்டலுக்கு வந்து காலையில் என்னை கூப்பிட்டு அந்த கோயிலுக்கு போனார், சாய்பாபா கோயிலுக்கு. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் அது. ஏன்னா அந்த சாய்பாபா கோயில் வந்து வேறு அந்த சிறுதியிலிருந்தே வந்திருந்தார்கள் அந்த கோயிலை கட்டணும்னு. இடத்தின் பிரச்சனை காரணமாக இவர்கிட்ட வந்து சொல்ல, இவர் வந்து இல்லை அந்த செலவு மொத்தத்தையும் நான் எடுத்துக்கிறேன் விட்றான்னு சொல்லிட்டு இப்போ அங்கே பண்ணியிருக்காங்க அந்த கோயிலுன்னும் போது நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். ஏன்னா வெறும் லாபங்கள் மட்டுமே சம்பாதிக்காமல், ஏன்னா நடத்துகிற காலேஜ் கஸ்தூரி காலேஜ் வந்து அது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஏரோநாட்டிக்கல் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் இதையெல்லாம் மீறி அந்த ஆன்மீகம் சைட்லேயும் கொஞ்சம் ஹெல்ப் அவுட் பண்ணியிருக்காருன்னும் போது அவர் விஜய் ஆகட்டும், அவங்க அப்பாவாகட்டும், அவங்க மனைவி ஆகட்டும், எல்லாரையுமே நான் மிகவும் எனக்கு ஏன்னா இந்த இடத்த காமிச்சதுனால எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றது தெரியும்.
ஆனால் இந்த ப்ரெஸ் மீட்ன்றது we didn't plan it out. திடீர்னு ப்ரெஸ் மீட்னு பக்குன்னு ஆயிடுச்சு. நான் உண்மையை சொல்கிறேன், ஏன்னா பதில் சொல்ல தெரியாமல் இல்லை. நம்ம இந்த ஃபங்க்ஷனை தவிர வேறு ஏதாவது கேட்டீங்கன்னா நான் பேச மாட்டேன்.
இப்போ
இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளேயே கேளுங்க, பதில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நன்றி
சரி, இப்ப நடி இந்த நாட்டுப்புற கலைஞர்கள்லாம் எப்படி அழிஞ்சிட்டு வர்ற செயலா இருக்கு?
சார். எல்லாமே அப்படிதான் சார். சி எல்லாமே அப்படிதான். லேண்ட் இருக்குல்ல, முதல்ல எவ்வளோ பெருசாக இருந்தது? லெமூரியா கான்டினென்ட்ன்றது பெருசு, அது காணாம் இப்போ. அது மூலமாக உள்ளே வந்துருச்சு. இப்போ வந்து மாமல்லிபுரத்தில் கூட கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அரி அரிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அவ்வளோ தூரம்? இப்போ தனுஷ்கோடி இருந்தது, இப்போ அது மாதிரி ஒரு இடமே இருக்குன்னு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் ஒவ்வொன்றுமே ஃபேடை விட்டு ஒவ்வொன்றும் இன்கமிங் இருக்கும். ஆனால் இந்த நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், யாரும் பெருசாக என்கரேஜ் பண்ணலைன்னா கூட இன்றைக்கும் இந்த சுற்று வட்டார கிராமத்துலலாம் அவங்க இல்லைன்னா விழா நடக்காது. ஏன்னா அது ஒரு அவங்க நீங்கள் நம்ம நினைப்போம் அவங்க வெறும் நடிக்கிறவங்க கூத்தாடி அல்ல. எப்படி ஜல்லிக்கட்டு கலையோ அதை போல் இந்த நாட்டுப்புற கலைஞர்களும் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய தெய்வ சக்தி உள்ளவங்க. அதுக்காக சொல்கிறேன். என்னங்க தெய்வ சக்தின்னா எல்லாமே சாமிங்களான்னு கேட்டுறாதீங்க, அப்படி அல்ல. நிச்சயமாக அவங்க வந்து அந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணாங்கன்னா அங்கங்கே மழை பெய்யும் கொள்ளும்னு அவங்களுக்கு ஒரு நினைப்பாக இருந்தாலும் அது கரெக்டாக வரும். மழை செழிப்பாக இருக்கும் நாடு. அதனால் இந்த நாடக கலைஞர்களை வந்து யாருமே சாதாரணமாக ட்ரீட் பண்ணாமல், இப்போ நான் சினிமாலேருந்து வந்திருக்கேன்னா சினிமாக்காரன் அந்த கிரேவ் இருக்குல்ல, அந்த கிரேவ் வந்து அவங்களுக்கு இருக்கணும். நான்லாம் உண்மையில விரும்பித்தான் வந்தேன். ஏன்னா இவங்க நாடக கலைன்னு சொன்ன உடனே நான் விரும்பி தான் வந்தேன். ஏன்னா எனக்கு நான் வந்து ஒரு நாடகக்காரனுடைய மகன் தானே. அதனால் I like the place. அந்த இடத்தெல்லாம் அழித்திருக்க அழிச்சிருக்காங்க பாருங்க. இந்த கஸ்தூரி கல்லூரியை சேர்ந்த அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் அந்த இடத்தெல்லாம் கொடுத்துருக்காரு. அவர் மொத்த செலவு எடுத்திருக்காருன்னா அதைத்தான் நான் பாராட்டுகிறேன். ஏன்னா இப்படி ஒரு நல்ல மனசு கொண்ட ஒரு மெட்ராஸில் இல்லையேன்னு வருத்தம். சென்னையில் இருந்திருந்தால் எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். ரொம்ப ஒரு பிரமாதமான இந்த இதை வந்து நீங்கள் வந்து பத்திரிகைக்காரர்களா நீங்கள் இதை கொஞ்சம் பெருசு பண்ணணும். ஒரு நாடக கலைஞர்களை பெருசு பண்ணுங்க போதும். அந்த நம்ம சொல்கிறோம், அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அவங்க மேக்கப் போடுறதுலேருந்து எல்லாமே வெரி டிஃபிகல்ட் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு இதற்குத்தான் வந்தேன் என்று உங்களுக்கு விளக்கமாக சொல்லிட்டேன்.
அதே போல நீங்க சொல்லும் போது, நீங்க பேசும்போது பேசும்போது என்ன சொன்னீங்க?
ஆனா இன்னைக்கு நாடக கலைஞர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு இன்னல்களுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க இல்லையா?
எதோ ஏதோ ஒன்று
நாடக கலைஞர்கள் இன்னைக்கு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஊதியத்துல இருந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையில இருந்து.
நான் என்ன சொல்கிறேன்னா, உடனே தப்படுத்துக்கிறீங்க, எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு. அதில் நாடகக்காரங்க வந்து ரொம்ப சிரமப்படுறாங்கன்ட்டு தெரியும். இருந்தாலும் அதையும் மீறி இப்போ மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். இப்போ வந்து ஐயாயிரம் ரூபா ஆக்கணும்னு சொல்லி சொன்னார் மேடையில். அதெல்லாம் நிச்சயமாக அந்த ஐயாயிரம் ரூபா இருந்தால் உங்களுக்கு போதுமா நடத்துவீர்களான்னா, அது நடத்த முடியலன்னா கூட கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால் உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்வது, மூவாயிரம் ரூபான்றது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் குறைவு அவங்க. அதைத்தான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, வில்லனா நடிக்கும்போது பெண்ணை கடத்திட்டு போய் ஒரு ரூம்ல வச்சு இது பண்றோம். ஆனா வந்து கதாநாயகன் அதே வேலையை தான் பண்றாரு. இப்படித்தான் தமிழ் சினிமா இத்தனை வருஷமா போயிட்டு இருக்கு. இந்த மாற்று வழி ஏதாவது மாற்று கருத்து ஏதாவது எப்படி மாற்று?
மாற்ற வழின்னு மாற்றிக்குவோம். வில்லன் வந்து ஹீரோ ஆகிட்டும், ஹீரோ வந்து வில்லன் ஆகும். அப்படிதான் மாற்ற முடியும். இந்த சினிமா எப்படின்னா மாற்றுறது?
ஆனா இன்னைக்கு தமிழக அரசு இந்த கலைஞர்களுக்கான பல்வேறு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு எப்படி பாக்குறீங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க. எனக்கு அங்கே சென்னையில் நான் வந்து டப்பிங் யூனியன் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இது என்னுடைய ஃபார்ட்டியத் இயர், நாற்பதாவது வருஷம் இது. நான் பார்த்ததுல this government is doing very well. எல்லா கவர்மெண்ட்டும் பொதுவாக செய்வாங்க, இந்த government is doing very well. ஏன்னா நாடக பேஸ் உள்ளவங்க இந்த கலையில் இருக்கிற இந்த அமைச்சரவையில் இருக்கிறவங்க, அதனால் நிச்சயமாக நல்லது பண்ணுவாங்க.
நம்ம அரசு வந்து சிறப்பா தற்போதைய தமிழக அரசு நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
தற்போது தமிழக அரசு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னா உங்கள் கேள்வி வந்து மொத்த கேள்வியாக இருக்கு. வெறும் நாடக கலைஞர் வரைக்கும் கேட்குறீங்களா? பதில் சொல்கிறேன். ஏன்னா நாடக கலைஞர்களுக்கு ரொம்ப பெரிய பேர் உதவியாக இருக்கிறார். அதெல்லாம் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. வேற
வேற தமிழக வெற்றி கழகம் ஒரே ஒரு அரசியல்.
நன்றிண்ணே.
ஆனா ஒண்ணும் இல்லைங்க, அதாவது திரைத்துறையில இருந்து ஏற்கனவே அரசியலுக்கு வந்த நடிகர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் பெரிய அளவுல சக்சஸ் பண்ணாங்க. அதே போல விஜயகாந்த் வந்து இன்ன வரைக்குமே அவருடைய பேர் நல்லா இதா இருக்கு. அந்த வரிசையில இப்போ நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வருகை எப்படி பாக்குறீங்க? அவருக்குள்ள வரவேற்பு இப்போ இளைஞர்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு இதா இருந்துட்டு இருக்கு.
அவர் கேட்ட கேள்வி தான் நீங்கள் கேட்குறீங்க.
இல்ல இருந்தாலும் ஒரு
உங்கள் கேள்வியில் இது உள்ள இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள அடக்கமாகுமா?
இல்ல அதோட அதோட சேர்த்து சொல்லுங்க.
அவரை சேர்த்து சொல்கிறேன்.
என்ன நீங்க ஒரு மூத்த நடிகர் அப்படின்ற ஒரு அடிப்படையில அவருடைய எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, நான் உங்களுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்க வந்தது இந்த நாடகக்கலை இவங்க நடத்துகிறாங்களா அதுக்காக தான் சொ நினச்சேன். பட் எனியோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்க வசதி இருக்குது பண்ணுறாங்க. நான் போய் என்னது பேசுறது அதெல்லாம் இல்லை. I cannot give suggestions. Suggestions எல்லாருமே சொல்லலாம். ஏன் காலையில் சூரியன் உதிக்கிறது, சாயந்தரம் அஸ்தமிக்கிறது, இதை மாற்றி அமைச்சா நல்லா இருக்குமே, இதெல்லாம் யோசிக்கலாம். அந்த இடத்துல இருந்தால் தான் வலி தெரியும். That is all. Thank you.
Okay, நன்றி.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் எஃப்எம் நைன்டியில் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Double nine double four double two nine zero nine zero.